அவங்க போட்டித் தேர்வுகளுக்கு படிச்சு வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. பல்வேறு பணிகளுக்காக முயற்சி எடுக்கிறதுன்றது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் கூட, குறிப்பா பொறியாளராக இருக்கட்டும், மருத்துவராக இருக்கட்டும், இப்படி பல பணிகளுக்காக முயற்சி எடுத்தாலும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிற ஒரு கூட்டம் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. குறிப்பா ஆசிரியர் தேர்வுகளுக்கு அப்படின்னு டெட் தேர்வு அப்படின்றது 2012ஆம் ஆண்டு முதல்ல தொடர்ந்துட்டு இருக்கு. இந்த 2012ஆம் ஆண்டு முதல் டெட் தேர்வு நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில 2013ஆம் ஆண்டுல இருந்து 2022ஆம் ஆண்டு வரைக்கும் டெட் தேர்வோட முதல் பிரிவை தேர்வு எழுதியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பணி நியமன தேர்வு முதல் முறையா 10 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது பிப்ரவரி மாதத்துல. ஏற்கனவே இந்த தேர்வு நடைபெற இருந்த நிலையில வெள்ளத்தின் காரணமா அந்த தேர்வு தள்ளி வைக்கப்பட்டு பிப்ரவரி மாதம் இந்த தேர்வு நடைபெற்று இந்த மாதம் 18ஆம் தேதி இந்த தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாயிருக்கு. இந்த தேர்வு முடிவுகள் வெளியாகிருக்கும் பொழுது இந்த தேர்வை எழுதியிருக்கக்கூடிய அந்த தேர்வர்கள் ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தேர்வுல பல கேள்விகள் சரியா கேட்கப்படலை அப்படின்னும், அந்த கேள்விகள் தவறான கேள்விகளுக்கு தேர்வு வாரியம் தரப்புல அந்த கேள்விகளுக்கான மதிப்பெண்களும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு சில கேள்விகளுக்கே 3 பதில்கள் 2 பதில்கள் சரியானது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான மதிப்பெண்களும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களும் தெரிய வந்திருக்கு. குறிப்பா ஆங்கில பாடம், ஆங்கிலம், இயற்பியல், தாவரவியல், உயிரியல் உள்ளிட்ட 9 பாடங்களுக்கான பணி நியமன தேர்வு நடந்திருக்கு. அதுல ஆங்கில தேர்வுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 24 மதிப்பெண்கள் வரைக்குமே இது மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது அவங்களோட குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது மூலியமா நியாயமா தேர்வு எழுதியிருக்கக்கூடிய இந்த நியமன தேர்வர்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுறதா தேர்வர்கள் தெரிவிக்கிறாங்க. இது குறித்து இந்த பணி நியமன தேர்வை எழுதியிருக்கிற ஒரு தேர்வர் நம்மிடையே இருக்கிறார். அந்த தேர்வரிடம் பேசலாம். வணக்கம் காமராஜ்.
வணக்கம் மேடம்.
நீங்க இந்த ஆசிரியர் பணி நியமன தேர்வை இந்த முறை எழுதியிருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. என்ன மாதிரியான சிக்கல்கள் இந்த தேர்வுல இருந்திருக்கு?
இந்த தேர்வுங்கிறது மேடம் ஒரு போட்டித் தேர்வு. போட்டித் தேர்வுல ஒரு கொஸ்டின்ங்கிறது ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் தான். அதை விட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு 2 ஆன்சர் 3 ஆன்சர் எழுதியிருந்தாலும் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற 9 சப்ஜெக்ட்லயுமே அதே மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது ஸ்டார் கொஸ்டின் சொல்லிட்டு எல்லா பேப்பர்லயும், அதாவது வந்து தாவரவியல் தவிர மற்ற எல்லா பாடங்களிலும் ஸ்டார் கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டார் கொஸ்டின் என்ன கவர்மெண்ட்ல சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கேட்கப்பட்ட வினாக்களோ அந்த வினாக்களுக்கு கொடுக்கப்பட்ட விடைகளிலோ தவறு இருக்கிறதா கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, எல்லாருக்குமே ஈக்குவலா யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்களோ எக்ஸாம் அட்டன் பண்ண அத்தனை பேருக்கும் அந்த ஸ்டார் கொஸ்டினுக்கு ஈக்குவலான மார்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப முற்றிலும் தவறான நடவடிக்கை. ஏன்னா ஒரு எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த டூல், அதாவது கொஸ்டின்ங்கிறது ஒரு கருவியா தான் பயன்படுத்துறோம். அந்த கருவியே தப்புங்கும் போது அதனுடைய அந்த கருவி தப்பான கருவியிலிருந்து எடுக்கக்கூடிய ரிசல்ட் வந்து எப்படி கரெக்டா இருக்கும், எப்படி அது பணி நியமனத்துக்கான தரவரிசையில் பட்டியலை வந்து உறுதிப்படுத்தக்கூடியதா இருக்கும் அப்படிங்கறத எங்களுடைய கேள்வி. இது வந்து ஒரு கொஸ்டினோ 2 கொஸ்டினோ இல்லை, பல கொஸ்டின், அதாவது வந்து 10% 15% வினாக்கள் வந்து இந்த ஒட்டுமொத்த பாடம் 9 பாடங்களிலுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா சராசரியா தவறு பண்ணியிருக்காங்க. இது ஆசிரியர் தேர்வு வாரியமே என்ன பண்ணியிருக்குன்னா ஒத்துக்கிட்டு அதுக்கு ஸ்டார் மதிப்பெண் கொடுத்துருக்கு. ஒரு மதிப்பெண் கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் தான் கரெக்டா இருக்கும். அதுதான் வந்து ஒரு தேர்வு அறிவியல் பூர்வமா நம்ம வந்து தேர்வு நடைமுறையில பயன்படுத்தக்கூடியது. ஆனா அப்படி இல்லாம ஒரே கொஸ்டினுக்கு 2 ஆன்சர், அது நான் ஒரு ஆன்சர் பண்ணியிருப்பேன், இன்னொரு தேர்வாளர் இன்னொரு ஆன்சர் பண்ணியிருப்பாரு, அப்ப அவருக்கும் மார்க், அப்ப எனக்கும் மார்க். இது வந்து சரியான அறிவியல் பூர்வமான தேர்வு முறை அல்லங்கிறதா எங்களுடைய வாதம். இது வந்து அரசாங்கம் வந்து மறு தேர்வு தான் வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது வந்து நம்ம சாதாரணமா ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு நம்ம உதாரணத்துக்கு இங்கிலீஷ்ல 13 கொஸ்டின் ஸ்டார் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அந்த 13 கொஸ்டின்ங்கிறது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு 0.5 மார்க் கொடுத்துருக்காங்க வெயிட்டேஜ். டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணதுல இருந்து அந்த தேர்வாளர்களுக்கு அரை மதிப்பெண், ஒரு வருஷத்துக்கு அரை மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. அந்த அரை மதிப்பெண்லேயே நிறைய பேருக்கு வந்து தேர்வு ஆவாங்களா ஆக மாட்டாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும்போது நம்ம அரசு தேர்வு ஆணையம் வெளியிட்ட அந்த இறுதி விடை குறிப்புல 13 கொஸ்டினுக்கு தவறான வினாக்கள் சொல்லிட்டு 13 கொஸ்டினுக்கு இங்கிலீஷ் பாடத்துக்கு மட்டுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாருக்கும் கேண்டிடேட் எல்லாருக்குமே மார்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கணிதத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கணக்குல 17 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. பிசிக்ஸ்ல இயற்பியல்ல வந்து 12 கொஸ்டினுக்கு, அதாவது வந்து ஸ்டார் கொஸ்டின் 2க்கும் மேற்பட்ட விடைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. கெமிஸ்ட்ரிக்கு வேதியியல்ல 17 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. வரலாறுல 13 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அடுத்தது புவியியல்ல 16 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. விலங்கியல்ல 8 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. தமிழ்ல 8 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இப்படி 10% 15% வினாக்களே தவறுங்கும் போது இந்த தவறான வினாக்களை வச்சு நாம எப்படி வந்து ஒரு விஷயத்த வந்து மெஷர் பண்ண முடியும், அளவிட முடியும் அப்படிங்கறதான் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா வினாக்களே தப்புங்கும் போது அந்த வினாக்கள் மூலமா கிடைக்கக்கூடிய மதிப்பெண்ணை வச்சு எப்படி நம்ம தரவரிசைப்படுத்த முடியும் அப்படிங்கறதான் எங்களுடைய கேள்வி. இதுக்கு ஒரே விஷயம் வந்து மறுதேர்வுங்கிறதான் ஒரே தீர்வு. ஏன்னா நான் எங்களை மாதிரி ஆட்கள் வந்து கடந்த 10 வருட காலமா வந்து இந்த பணி நியமனத்துக்கான தேர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணிட்டு இருந்து பல போராட்டங்களுக்கு பிறகு இப்ப வந்து நம்ம அரசு வந்து இதை பண்ணியிருக்கு. இது மாண்புமிகு கல்வி அமைச்சரும் முதலமைச்சரும் இந்த தகவல் வந்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்றோம். ஏன்னா இந்த விஷயத்த வந்து அவங்க அடிப்படையா எடுத்துக்கிட்டு கண்டிப்பா மறுதேர்வுக்கு அவங்க ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்புறோம். ஏன்னா இதுல கேட்கப்பட்ட கேள்விகள் ஒரு கேள்வியோ 2 கேள்வியோ வந்து ஏதாவது தவறு இருந்தா ஒத்துக்கலாம். ஆனா இதுல இருக்கிறது 10 முதல் 15% வினாக்களே வந்து தவறுன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தேர்வுடைய நம்பகத்தன்மையை வந்து நம்ம எப்படி ஊர்ஜிதப்படுத்த முடியும்? ஒரு தேர்வுனா என்ன, அறிவியல் பூர்வமா நம்ம வந்து ஒரு தேர்வு நடைமுறைப்படுத்துறோம், அதுக்கு ஒரு அப்ஜெக்டிவிட்டி இருக்கணும், ரிலையபிலிட்டி இருக்கும், ஒரு வேலிடிட்டி இருக்கணும். ஆனா எதுவுமே இல்லையே. எதுவுமே இல்லாத அந்த கொஸ்டினுக்கு வந்து எப்படி நம்ம வந்து அந்த டூல் கருவின்னு சொல்ற அந்த வினாக்களே இவ்வளவு மோசமா இவ்வளவு தவறுதலா இருக்குன்னு சொல்லிட்டு தேர்வு வாரியமே அதை வந்து ஒப்புக்கொண்டுதான் மார்க் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது இது வந்து ஒரு சமவாய்ப்பற்ற நிலைமையை ஏற்படுத்தும் எங்களுக்கு எல்லாருக்குமே. அதனால இந்த அரசு வந்து மறுதேர்வுக்கு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஊடகம் மூலமா நாங்க கேட்டுக்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த தேர்வுக்கான அடிப்படை மதிப்பெண் சொல்லிட்டு 30%, அதாவது 45 மார்க் எடுத்தாலே பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி இடஒதுக்கீட்டு பிரிவினர் எல்லாருக்குமே மினிமம் மார்க் எவ்வளவு எடுக்கணும்னா 30% சொல்லியிருக்காங்க. அதாவது 45 மார்க் எடுக்கணும், அதுக்கு மேல எடுத்து நம்ம வந்து தரவரிசைப்படுத்தல பணிக்கான ஆணையத்துக்கு பணிக்கான வாய்ப்பு பெறலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வெறும் 45 மார்க் எடுத்தாலே பணி வாய்ப்பு கிடைக்குங்கிற பட்சத்துல ஆங்கிலம் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல 24 கொஸ்டின் இந்த மாதிரி எடுத்திருக்கும் போது இன்னும் ஒரு 20 கொஸ்டின் 21 கொஸ்டின் எடுத்தாலே அந்த மினிமம் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்ப என்ன வேலிடிட்டி இருக்கு, என்ன நம்பகத்தன்மை, என்ன உண்மைத்தன்மை இருக்கு இந்த வினாக்கள்ல அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. இந்த ஊடகம் மூலமா அரசை கேட்கறது வந்து எங்களுடைய நியாயமான கோரிக்கையை தான் கேட்கிறோம். 10 வருட காலத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு தேர்வை வந்து நாங்க வாய்ப்பை வந்து இந்த மாதிரி ஒரு வினாத்தாள் மூலமா எங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நாங்க சொல்லிக்கிறோம்.
நிச்சயமா காமராஜ். ஆனா 40,000 பேர் இந்த தேர்வுகளை 40,000க்கும் மேற்பட்டோர் எழுதியிருக்கிறாங்க. பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்தும் இந்த தேர்வுகள் எழுதப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பணி நியமன தேர்வுகள் நடந்திருக்கு. ஆனா இந்த மறுதேர்வு அப்படின்னு நீங்க சொல்ற விஷயம் எந்த அளவுக்கு சாத்தியம் நினைக்கிறீங்க? இந்த அதிகாரிகள், அதாவது கேள்விகளை தயாரிச்ச அதிகாரிகள் செய்த தவறு தான் இது அப்படின்னு பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க தேர்வர்கள் இதுக்காக 10 ஆண்டுகளா தயாராகி தேர்வடைஞ்சிருக்கிறாங்க இந்த தேர்வுல. அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றமாகவும் ஒரு மற்றும் ஒரு மறுதேர்வுன்றது ஒரு மிகப்பெரிய சவாலாகவும் தானே இருக்கும். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு தேர்வரா?
இல்ல, நாங்க வந்து இப்ப அரச குறை சொல்றதுக்கோ அப்படிலாம் எதுவும் வரல. அவங்க டிஆர்பிக்கு நாங்க வந்து மெயில் பண்ணியிருக்கோம், இதே கோரிக்கையை சிஎம்க்கு மெயில் பண்ணி இமெயில் மூலமா தகவல் கொடுத்துருக்கோம். ஆனா எதுவும் தகவலும் இது வரைக்கும் வரல. நாங்க டோல் ஃப்ரீ நம்பர்ல டிஆர்பியில கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருக்கும் ஈக்குவலா தானே நாங்க மார்க் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு மட்டுமா நாங்க கொடுத்துருக்கோம், இல்ல உங்களுக்கு கொடுக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த அடிப்படையான அந்த பதிலே தப்புன்னு நாங்க சொல்றோம். ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து 150 கொஸ்டின் கொடுக்குறோம், அதுதான் ஒரு கருவி. இப்ப என்ன மதிப்பிடணும்னா அந்த 150 கொஸ்டின் தான் என்ன மதிப்பிடுது. அந்த கொஸ்டினிலே அந்த டூல் சொல்ற அந்த கருவியே என்ன மதிப்பிடுற கருவியே தப்புங்கும் போது அப்ப நான் வந்து ரைட்டா ராங்கா அப்படிங்கறத எப்படி ஜட்ஜ் பண்ண முடியும்? இதுதான் வந்து பேசிக்கான விஷயம்.
அதாவது வந்து இது மறுதேர்வு, இது ஒரு 40,000 பேர் தான். நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 41,000 பேர் 42,000 பேர் தான் அப்ராக்சிமேட்டா நாங்க இப்ப பாஸ் பண்ணியிருக்கிறது, அப்பியர் இருக்கிறது. இது வந்து திருப்பி ஒரு மறுதேர்வு வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு. நாங்க வந்து ஒரு விதண்டாவாதத்துக்கோ இல்ல ஒரு அரசு குறை சொல்றதுக்காகவோ அப்படிங்கிறதுக்காக எல்லாம் பேசல, உண்மையா நடந்திருக்கு. இவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து தவறுதலா இருக்கு. இது வந்து கண்ணு முன்னாடி இருக்கு. இது நாங்க சொல்ல தவறுன்னு டிஆர்பி போர்டுல இருந்து இறுதி விடை குறிப்பு விடும்போது அவங்க கொடுத்திருக்க லிஸ்ட்ல அபிஷியலா வெப்சைட்ல இருக்கு. இதுல எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்களை மாதிரி என்ன மாதிரி நிறைய தேர்வர்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்காதா, எங்களை மாதிரி ஆட்களால ஒரு பொருளாதார வசதி இல்லாத சூழ்நிலையில இருக்கிறோம். ஒரு நீதிமன்றத்தை அணுகி இதுக்கு ஒரு மறுதேர்வுக்கு நாங்க வந்து ஒரு ஆணை வாங்குறதுக்கோ அப்படி ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் அந்த ஊடகம் மூலமா மக்களுக்கும் அரசுக்கும் சென்றடையணும், குறிப்பா நம்ம முதலமைச்சருக்கும் சென்றடையணும். ஏன்னா முதல்வர் அவர்கள் இதுக்கு நடவடிக்கை எடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நாங்க இதை பண்றோம், முயற்சி எடுத்து பண்றோம். இது எங்களுடைய 10 ஆண்டுகளை எங்களை என்ன மாதிரி இருக்கிற ஆசிரியர்களின் பெருத்த ஒரு ஆதங்கமா இருக்கு. ஏன்னா கேட்கப்பட்ட வினாக்களே தப்பு. அந்த கேட்கப்பட்ட வினாக்கள் தப்பான வினாக்களை வச்சு எப்படி ஒரு மதிப்பீடு பண்ணி அதுல ஒரு தரவரிசை பட்டியல் எடுத்து அவங்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படும். எப்படி வழங்கப்படும்? வழங்கப்பட்டா அது எப்படி உண்மையா இருக்கும்? உண்மைத்தன்மை எப்படி இருக்கும்? அது ஒரு புறவைய தன்மை உள்ளதா இருக்குமா? அப்படி இருக்காதுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. இருக்காது. இது வந்து நார்மலா எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயம். சாதாரணமா ஒரு வெயிட்டை எடை போடணும்னா அதுக்கு வந்து நம்ம கிலோகிராம்ல தான் போட முடியும். அது வந்து ஒரு லிட்டர்லயோ இல்ல நம்ம ஒரு சென்டிமீட்டர்லயோ அளவிட முடியாது. அதே மாதிரிதான் எப்படி ஒரு டூல் வந்து ரொம்ப முக்கியமோ அதே மாதிரிதான் இது சொல்றோம். அந்த டூலுங்கிறது இங்க வந்து எங்களுக்கான கொஸ்டின் தான் ஒரு டூல். 150 கொஸ்டின்ங்கிறத எங்களுக்கு கருவி, எங்களை சோதிக்கக்கூடிய கருவி.
நிச்சயமா சார், உங்களோட கருத்து இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து இது பத்தி பேசலாம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.
உங்கள் News7 தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் News7 Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில் உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
திமுகவை பொறுத்த வரைக்கும் அரசுங்கிற பொறுப்புல இருக்கிற போது அவங்க வந்து
ஆதிவாசி ஒருத்தரை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க.
கருத்தை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது.
எந்த கட்சி எந்த கட்சியை வேணாலும் விமர்சிக்கலாம்.
பேசியது தவறில்லை, ஆனால் உள்நோக்கத்தோடு விமர்சிக்கிறார்கள் சொல்ல வரீங்க.
இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் நேத்தைக்கு அப்புறம் அரசு ஏன் எடுத்திருக்காங்க?
2019 தேர்தலில் இருந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு என்டிஏவில் இல்ல.
நம்பிக்கை உருவாக்கணுங்கிறதா எல்லாருடைய கேள்வி.
கேள்வி நேரம் தினமும் இரவு 7 மணிக்கு.
நேயர்களின் கனிவான கவனத்திற்கு
ஒரு நாளின் உதயம் முதல் அஸ்தமனம் வரை அனைத்து நிகழ்வுகளையும் குறுஞ்செய்தி.
தொடர்ந்து இணைந்திருக்கிறோம் News7 தமிழோடு. இப்போ சிறப்பு நேரலையில நம்ம இணைந்திருக்கக்கூடிய நிலையில போட்டி தேர்வுகள்ல இந்த தவறா கேட்கப்படுற கேள்விகள் மூலமா தேர்வர்கள் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, அது சம்பந்தமா தான் இந்த சிறப்பு நேரல்கள் தொடர்ந்துட்டு இருக்கு. இப்போ இது குறித்து பேசுறதுக்காக கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு நம்மளுடைய தொலைபேசியில இணைஞ்சிருக்காரு. அவருடன் நம்ம பேசின கலந்துரையாடலை இப்போ பார்த்துக்கலாம்.
இப்போ நம்ம சமீபத்துல ஆசிரியர் நியமன தேர்வு நடந்திருக்கு. வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வு நடைபெற்று அதற்கான தேர்வு முடிவுகளும் வந்திருக்கு மே 18ஆம் தேதி. இந்த தேர்வுல பல கேள்விகள் தவறா கேட்கப்பட்டு கிட்டத்தட்ட அந்த மதிப்பெண்கள் அனைத்துமே வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தேர்வர்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா ஆங்கில பாடத்துல 24 மதிப்பெண்கள் வரைக்குமே இந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. தவறா கேள்விகள் கேட்கப்பட்டதும் ஒரே கேள்விக்கு பல பதில்கள் சரி அப்படின்னுன்ற பட்சத்துல மதிப்பெண்கள் கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து பலரோட நியமனம் வந்து பாதிக்கப்படும். இதனால முறையா படிச்சவங்களால தேர்வு எழுதி நியமனம் பெற முடியாது அப்படின்னு தேர்வர்கள் தரப்புல சொல்லப்படுது. உங்க ஒரு கல்வியாளரா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது யாருடைய தவறா இருக்குது?
பொதுவாக ஆசிரியர்கள் முதுகலை ஆசிரியராக இருந்தாலும் சரி, ஆசிரியர் பயிற்றுனருக்கான அந்த பயிற்றுனர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் அத்துணை பேருமே பட்டப்படிப்பையும் பெற்றவர்கள், முதுகலை பட்டமும் பெற்றவர்கள், அதையும் கடந்து அவர்கள் கல்வியியல் பட்டமும் பெற்றவர்கள். எனவே கல்வியலில் பட்டம் பெற்று பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்ற ஒரு பட்டத்தை பல்கலைக்கழகத்தால் தேர்வு எழுதி முறைப்படி பெற்றவர்கள், அந்த பட்டம் பெற்றவர்கள் ஆசிரியராக பணியாற்றுவதற்குண்டான தகுதி பெற்றவர்கள். எனவே இந்த ஆசிரியர்களாக பணியாற்ற தகுதி பெற்றவர்களை நீங்க பதிவு செய்து பதிவு மூப்பின் அடிப்படையில அவர்களுக்கு வேலை கொடுப்பதுதான் ஒரு நியாயமான அணுகுமுறை. எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி பிரகாரம் எல்லாருக்கும் வேலை கொடுக்கறதா நியாயமான அணுகுமுறையா இருக்க முடியும். எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி பிரகாரம் கொடுக்காம நான் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம் நடத்துறேன், நான் பணி நியமனத்திற்கான ஒரு போட்டித் தேர்வு நடத்துறேன், அந்த பணி நியமனத்திற்கான போட்டித் தேர்வுல மதிப்பெண் பெறக்கூடிய மதிப்பெண்ணின் அடிப்படையில தரவரிசை தயார் செய்யப்பட்டு அதிலிருந்து தான் நியமனம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தேர்வு நடத்துறாங்கன்னு சொன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மிகவும் கவனத்தோடு அந்த கேள்வித்தாள்களை தயார் செய்திருக்கும். என்னதான் இந்த கேள்வித்தாள் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கும் வட்டார வள மையங்கள்ல ஆசிரியர் பயிற்றுனர்களுக்கான பணி நியமனத்திற்கும் உண்டான போட்டித் தேர்வுக்கான ஒரு கேள்வித்தாள். இந்த கேள்வித்தாள்ல ஒவ்வொரு கேள்வியையும் அங்கே ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்கள், இயக்குனர் பதவியில இருக்கக்கூடிய அலுவலர்கள் அங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அலுவலர்கள் மிகவும் எச்சரிக்கையாக ஒவ்வொரு கேள்வியையும் அந்த கேள்விக்குண்டான பதிலையும் பல முறை சரிபார்த்திருக்கணும். சரிபார்த்துதான் அந்த கேள்வித்தாளுக்கு அவங்க ஒப்புதல் கொடுத்திருக்கணும். அப்படி ஒப்புதல் கொடுக்காமல் அவர்கள் வந்து ஒரு சில கேள்விகளுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பதில்கள் சரியா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது ஒரு கேள்வியே தவறா இருந்திருக்கு அப்படின்ற ஒரு கேள்வித்தாளை தயார் செய்கிறாங்கன்னு சொன்னா நிச்சயமாக அது தேர்வர்களை ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாக்கும் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் இந்த தேர்வின் மூலமாகத்தான் நான் அரசு பணியில் சேரப்போகிறேன், எனவே அரசு பணியில் நான் ஆசிரியர் ஆகணும், நான் வட்டார வள மையத்தினுடைய பயிற்றுனராக ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோட எதிர்பார்ப்போட அந்த தேர்வை எழுதியிருப்பவங்களுக்கு இப்படிப்பட்ட விடைகள் ஆன்சர் கீ கொடுக்கும் பொழுது நீங்க இப்படியான விஷயங்களை நீங்க சொல்லும் பொழுது அது வந்து நிச்சயமாக அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். எனவே டிஆர்பியில கடந்த காலத்துல நடந்த பல தேர்வுகள்ல, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு உள்ளிட்ட பல தேர்வுகள்ல இந்த மாதிரி கேள்வித்தாள்ல வந்து கேள்விகள் சரியா கேட்கப்படல அல்லது கேள்விக்குண்டான விடைகள் வந்து சரியா கொடுக்கப்படல என்ற சிக்கல் வந்து நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போயிருக்கு. அப்போ ஒவ்வொரு முறையும் இந்த சிக்கல் வரும் பொழுது இதுல இருந்து ஒரு பாடத்தை கற்க வேண்டாமா? என்ன பாடத்தை கற்றீர்கள்? கற்ற பாடத்திலிருந்து அடுத்த முறை இந்த கேள்வித்தாள் தயார் செய்யும் பொழுது இன்னும் கூடுதலாக நீங்கள் கவனம் செலுத்துவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தீர்கள்? இதை வந்து பரிசீலிக்க. இந்த பள்ளிக்கல்வித்துறையில இப்படியான ஒரு ஆய்வு, தொடர் ஆய்வு என்பது இல்லை என்று சொன்னால் இது நிச்சயமாக ஒரு தேவையில்லாத நீதிமன்ற வழக்குகளுக்கும் சர்ச்சைகளுக்கு தான் உள்ளாக்கும். நோக்கம் வந்து கெட்டு போயிடும். ஒரு கல்வி ஆண்டு வந்து தொடங்கி இருக்கிறது. இப்போ வந்து நமக்கு ரொம்ப அதிகமான தேவை என்னன்னா ஆசிரியர் பணியிடங்கள், காலி பணியிடங்கள் இருக்கக்கூடாது, உடனடியாக நியமிக்கணும்ன்ற ஒரு டிமாண்ட் இருக்கிற நேரத்துல இப்படிப்பட்ட கேள்வித்தாள்கள், அந்த கேள்வித்தாளுக்கான விலைகள்ல ஏற்படக்கூடிய இந்த சிக்கல்கள் இதை தவிர்த்திருந்தால் இது வந்து சரியாக இருந்திருக்கும். பள்ளிக்கல்வித்துறை வந்து உடனடியாக கவனம் செலுத்தி இத்தகைய குளறுபடிகள் இனி எதிர்காலத்தில் வராத அளவிற்கு கேள்வித்தாள்களை தயார் செய்வதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ உங்களோட கருத்துப்படி நீங்க உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ஆனா ஆசிரியர் தேர்வுக்கு, அதாவது இந்த தகுதி தேர்வுக்கு தேர்வு எழுதி இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் தரப்புல இந்த தேர்வு முறை வந்து இவ்வளவு கேள்விகள் தவறா இருந்ததுனால இத்தனை பேருக்கு மதிப்பெண்கள் சென்று சேர்ந்திருக்கு, இதனால முறையா தேர்வு எழுதி நியமனமாக வேண்டியவங்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு, அதனால இந்த தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு முதலமைச்சர் கவனத்துக்குமே இந்த டிஆர்பி கவனத்துக்கும் கொண்டு சென்றதுக்காக கடிதமும் எழுதப்பட்டிருக்கு. அவங்க அந்த கருத்துக்களையும் முன்வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே இங்க தமிழ்நாடு அரசு நியாயமாக வந்து பணி பதிவு மூப்பின் அடிப்படையில எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் சீனியாரிட்டியின் அடிப்படையில ரெக்ரூட் பண்ணா இந்த பிரச்சனையே இல்லை. தேர்வுன்னு ஒண்ணு நடத்தி இருக்கிறாங்க. இந்த தேர்வுல கேள்வி தவறு அப்படின்னு சொன்ன போது அந்த கேள்விக்குண்டான மதிப்பெண்ணை கொடுத்துட்டாங்க. எல்லா ஆசிரியர்களுமே எல்லா கேள்வியும் தான் எழுதியிருக்க போறாங்க. பதில் அந்த எந்தெந்த கேள்விக்கு பதில்கள்ல வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட பதில் இருக்குன்னு சொல்லும் பொழுது அந்த எந்த பதில் எழுதியிருந்தாலும் முழு மதிப்பெண் அப்படின்னு சொல்லும்போது அது யாரையும் வந்து நேரடியாக பாதிப்பதாக என்னால் வந்து உணர முடியல. இது முழுமையான ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஆய்வுக்கு உட்படுத்தி இன்னும் இந்த தேர்வு நடத்தக்கூடிய அனுபவம் பெற்ற கல்வி ஆளுமைகளோடு கலந்து அரசு வந்து ஒரு நியாயமான ஒரு முடிவை எடுக்கணும்.
நன்றிங்க சார்.
தற்போது இந்த நேரலைக்கு முன்பாக நாம் பதிவு செய்த ஆடியோ பதிவை கேட்டோம். கல்வியாளர் அவருடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். தொடர்ந்து நம்மிடையே பேசிக் கொண்டிருந்த தேர்வர் காமராஜிடம் ஒரு கேள்வியை கேட்கலாம். வணக்கம் காமராஜ்.
சொல்லுங்க மேடம்.
இப்போ கல்வியாளரோட கருத்தை நீங்க கேட்டிருப்பீங்க. அவங்க சொல்றது படி பார்த்தா இந்த தேர்வு முறை ரத்து அப்படின்றது ஒரு சரியான முடிவா இருக்காது, அதாவது மறுதேர்வு சரியான ஒரு முடிவா இருக்காதுன்னு சொல்றாங்க. இதனால பலரும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மதிப்பெண்கள் கூடுதலா கொடுத்திருக்கிறதுனால பெரிதா எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது அப்படின்றது மாதிரியான கருத்து அவரோட பதிவா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான் மேடம் நான் சொல்றேன். இந்த பதில் தான் டிஆர்பிலே சொல்றாங்க. நாங்க ஆசிரியர் வாரியத்தை வந்து தேர்வு வாரியத்தை தொடர்பு கொள்ளும் போது இப்ப சார் என்ன சொல்றாங்களோ அதே மனநிலைமையில தான் எல்லாருமே பதில் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, நாங்க தான் எல்லாருக்கும் ஈவனா மார்க் கொடுத்துட்டோமே, இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் தவறுன்னு சொல்றோம். நாங்க கேட்ட அந்த கேள்வியே தவறுன்னு சொல்றோம். நீங்க வந்து மார்க் கொடுக்கறது பிரச்சனை இல்லை, கேள்வி கேட்டதே தப்புன்னு சொல்றோம். அப்படி அந்த கருவியே தப்புங்கும் போது அந்த கருவியிலேருந்து வரக்கூடிய ரிசல்ட், அதாவது மதிப்பெண்ணை வச்சு எப்படி நம்ம வந்து ஒரு பணி நியமன ஆணை வழங்க முடியும்? அது ஒரு தவறோ இரண்டு தவறோ அந்த மாதிரி இல்லை. இது வந்து 10% 15% வரைக்கும் தவறுதலா இருக்குங்கிறது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட விடை குறிப்புகளிலே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை ஒப்புக்கொண்டு அவங்க மார்க் கொடுத்துருக்காங்க. அது மார்க் கொடுக்கறதால என்ன ஆகும்? இது தேர்வர்களுக்குள்ள சம வாய்ப்புங்கிறது பாதிக்கப்படுதுங்கிறது தான் எங்களுடைய ஒரே கோரிக்கை. சம வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான். இதுல வந்து நான் திருப்பி சொல்றது என்னன்னா, ஒரு வெயிட்டேஜ் மார்க் கொடுக்குறாங்க, 0.5 மார்க் கொடுக்குறாங்க ஒவ்வொரு வருஷத்துக்கும். அந்த ஒவ்வொரு வருஷத்துக்கும் கொடுக்குற அந்த 0.5 மார்க்லயே எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதும் இருக்கும், கிடைக்காமலும் போகலாம். அப்படி இருக்க சூழ்நிலையில 20 கொஸ்டின், 15 கொஸ்டின், 10 கொஸ்டின் இந்த மாதிரி வந்து ஸ்டார் கொஸ்டின் கொடுத்தா அப்ப எங்களுக்கான கனவுகள் என்ன ஆகுறது அப்படிங்கிறது தான். நிறைய பேருக்கு இது வந்து பாதிப்பு முழுமையா பாதிக்குங்கிறது தான். நான் உங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு உதாரணம் சாதாரணமா சொல்லலாம். ஒரு விஷயம் வந்து ரைட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரைட்டுன்னு சொல்றாங்க, அதை வந்து அப்படியே ஏத்துக்க முடியாது. தவறுங்கிற பட்சத்துல அந்த விஷயம் தவறுதான். அதே மாதிரிதான் இந்த வினாக்கள் கொடுத்திருக்கிறது ஒரு வினாக்கள் ரெண்டு வினாக்கள் சார் அநேகமா வந்து சரியா இதனுடைய தாக்கத்தை புரிஞ்சிக்காம சொல்லிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கிலீஷ்ல 24 கொஸ்டின் அந்த மாதிரி இருக்கு. 24 கொஸ்டின்ங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட 6ல 1 பங்கு 150 கொஸ்டின்ல 24 கொஸ்டின் வந்து இந்த மாதிரி தவறுதலாகவும் 2க்கும் மேற்பட்ட விடைகள் கொடுக்கும் போதும் அது எப்படி சரியான வேலிடிட்டியா இருக்கும், சரியான ஒரு தேர்வு முறையா இருக்குங்கிறது தான் கேள்வி. இது எல்லாருக்குமே ஒரு காமனா இருக்கிற அனைவருக்கும் எழக்கூடிய கேள்வி. கருவியே தப்புங்கும் போது நாங்க கொடுத்துட்டோம்னு சொன்னா அது எப்படி சாதாரண மார்க் கொடுத்துட்டோம், அது எப்படி கொடுத்தா என்ன, எப்படி அந்த தனி நபர் வேறுபாடு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எனக்கும் இன்னொரு போட்டியாளர்களுக்கும் உள்ள வேறுபாடை வந்து எப்படி கொடுக்க முடியும்? 24 கொஸ்டின் தவறுதலா வச்சுக்கிட்டு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இது அறிவியல் பூர்வமான அணுகுமுறை இல்ல. இந்த டிஆர்பிலேயே இந்த டைம் தான், அதாவது வந்து இதுக்கு முன்னாடி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு, தகுதி தேர்வுகள்லாம் நடந்திருக்கு. அதுலலாம் இந்த அளவுக்கு பெரிய அளவிற்கு இந்த மாதிரி வந்து ஒரு குளறுபடியோ தவறுகள் நடந்ததாக எனக்கு தெரியல. இந்த முறைதான் ஒரு 10 முதல் 15% வினாக்கள் வந்து தவறுதலாகவும் ஒன்றுக்கு மேற்பட்ட விடை குறிப்புகளும் கொண்ட வினா தொகுப்புகள் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால
நன்றி சார். நேரலையில வந்து தேர்வர்கள் தரப்பிலான உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு மிகவும் நன்றி. தொடர்ந்து இந்த போட்டித் தேர்வுகளில் நடக்கப்படுற இந்த குளறுபடிகள் தொடர்ந்துட்டு இருக்கிறதா தான் சொல்றாங்க. குறிப்பா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமா நடத்தப்படுற இந்த டெட் தேர்வு தொடங்குனதுல இருந்தே இந்த குளறுபடிகள் தொடர்றதாகவும் ஒவ்வொரு தேர்வுலையும் இந்த மாதிரி தவறுதலான கேள்விகளுக்கு நீதிமன்றங்களுக்கு சென்றுதான் அந்த தேர்வு மதிப்பெண்களுக்கு பெற வேண்டி இருக்கு அப்படின்ற கருத்துக்களும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதிகாரிகள் இத்தனை முறை தவறு செய்தும், அதாவது தேர்வுக்கான வினாக்களை தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க இத்தனை முறை தவறு செய்தும் பள்ளிக்கல்வித்துறையும் இதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காதது மிகவும் வருத்தத்துக்குரியதா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தேர்வுகளுக்காக பல ஆண்டுகளா தங்களது வாழ்நாள் செலவு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தேர்வர்கள் வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கான முடிவை பள்ளிக்கல்வித்துறையும் அந்த அதிகாரிகளும் சரியா செய்யணும் அப்படின்னு மட்டும் இல்லாம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் அவர்களோட இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. தொடர்ந்து போட்டித் தேர்வுகளை மட்டுமே ஒரு கனவா எடுத்துக்கிட்டு முழுக்க முழுக்க அரசு பணியிலையும் ஆசிரியர் அரசு பணியிலையும் சேரணும் அப்படின்றதுக்காக முழு முயற்சியோட முயற்சி எடுத்துட்டு இருக்க, நியாயமா முயற்சி எடுத்துட்டு இருக்கிற அந்த தேர்வர்களுக்கு இந்த பணிகள் சென்று சேரணுன்றது தான் தேர்வர்களோட நியாயமான கருத்தா இருக்கு. இதற்கான முடிவு அரசு மட்டும்தான் எடுக்க முடியும். இதற்கான முடிவை நோக்கி இந்த நேரலை தான் இந்த சிறப்பு நேரலைக்கான முக்கிய கருத்தா இருக்கு. News7 தமிழோட இந்த சிறப்பு நேரலை இத்துடன் நிறைவடைகிறது. தொடர்ந்து வேறொரு சிறப்பு நேரலுடன் உங்களுடன் தொடர்கிறோம். நான் News7 Tamil செய்தியாளர் ரேவதி சோமசேகரன்.